பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. சீராக் ஞான புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் பதினேழு, இறை வார்த்தைகள் இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறு. ஆண்டவரிடம் திரும்பி வாருங்கள், பாவங்களை விட்டு விலகுங்கள், அவர் திருமுன் வேண்டுங்கள், குற்றங்களை குறைத்து கொள்ளுங்கள். உன்னத இறைவனிடம் திரும்பி வாருங்கள், அநீதியை விட்டு விலகி செல்லுங்கள், அவர் அருவருப்பதை அடியோடு வெறுத்திடுங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த புதிய நாளுக்காகவும் புதிய ஆற்றலுக்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. அனுதினமும் உமது அருமையான வார்த்தைகளினால் எங்களோடு பேசி ஆண்டவரே, எங்களுக்குள் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாவற்றையும் எடுத்து மாற்றி உமது விண்ணக ஆசீர்வாதங்களினால் நிரப்புவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. தகப்பனே, உம்மை தேடி வரக்கூடிய பிள்ளைகள் எல்லோரையும் நீர் ஆசீர்வதிக்கின்றீர். ஆர்வத்தோடு உம்மை தேடக்கூடிய பிள்ளைகள் நடுவில் கடந்து வந்து அவர்களுடைய தேவைகளை கேட்டறிந்து அவர்களுக்கு நிறைவான ஆசீர்வாதங்களை கொடுத்து உமது மகனாக மகளாக மாற்றுவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. பரிசுத்த தெய்வமே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, இந்த நேரத்திலே நாங்களும் பரிசுத்தம் அடைய வேண்டுமாய் உம்மை நோக்கி இறைஞ்சி மன்றாடுகிறோம் சுவாமி. எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பாவங்களையும் நீர் அப்புறப்படுத்திடுவீராக, தீமைகளை அப்புறப்படுத்திடுவீராக, தீமைகள் அனைத்தையும் நன்மையாக மாற்றித்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. மனிதர்கள் மீது நம்பிக்கை வைத்து மனிதர்களை தேடி சென்று எங்களுடைய ஆத்துமாவை இழந்து போய் விடாதபடி அனுதினமும் அதிகாலையிலே எழுந்த உடனே என் ஆண்டவருடைய நாமத்தை தரிசித்து என் ஆண்டவரை போற்றி புகழ்ந்து என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் எங்களை மாற்றிக்கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் உமது இரக்கம் எத்துணை பெரியது தகப்பனே. மனம் திரும்புவோருக்கு, மனம் திருந்தி வாழ்வோருக்கு நீர் மன்னிப்பு கொடுத்து அவர்களை நீர் உயர்த்துவதை பார்க்க முடிகின்றது. அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. நீர் கதிரனை கதிரவனை விட ஒளி படைத்த தெய்வமாய் இருக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, தீமை செய்கிறவர்களை நீர் மன்னிக்கின்றீர், அவர்களை வெறுப்பது இல்லை. இந்த நாளிலே தகப்பனே, இதோ உம்மை தேடி வந்திருக்கின்றோம். எங்களுடைய பாவ செயல்களின் நிமித்தம் நாங்கள் அநேக முறை எங்களுடைய வாழ்க்கையில் அநேக காரியங்களை இழந்து போய் இருக்கின்றோம். இந்த நேரத்திலே நாங்கள் செய்த பாவங்கள் எல்லாவற்றையும் மன்னித்து இரக்கத்தோடு எங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களுடைய பாவங்களை மன்னித்து எங்களுடைய வாழ்க்கையிலே வியத்தகு செயல்களை செய்யும் பொழுது அதை குறைக்கவோ கூட்டவோ எந்த மனிதராலும் முடியாது. ஏனென்றால் ஒவ்வொரு மனிதனுடைய உள்ளத்தின் விருப்பங்களை ஆய்ந்து அறிந்து பார்த்து அதை நிறைவேற்றக்கூடிய அன்பு தெய்வமாய் இருக்கின்றீர். மனிதர்களுடைய வழிகளை நீர் எப்பொழுதும் ஆய்ந்து அறிந்து பார்க்கின்றீர். ஆண்டவரே, உமது பார்வையில் இருந்து எதுவுமே மறைந்து போவது இல்லை, மறைப்பது இல்லை. எல்லாவற்றையும் நீர் பார்க்கின்றீர். இந்த நேரத்திலே குற்ற உணர்வுகளோடும் பலவீனத்தோடும் பாவத்தோடும் உம்மை தேடி நாடி திரும்பி வந்திருக்கக்கூடிய எங்களை உமது பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி சுத்திகரித்து எங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீரே பெரியவராய் இருக்கின்றீர். உன்னத தெய்வமே, உம்மை தேடி வந்திருக்கின்றோம். ஆண்டவரே, அநீதியை விட்டு விலகி அருவருப்பான காரியங்களை எங்களுடைய வாழ்க்கையில விட்டு அகற்றி என் ஆண்டவருடைய விருப்பம் என்ன என்பதை அறிந்து அதை செயலாற்றக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இரக்கத்தின் தெய்வமே, இந்த நாளிலும் ஒவ்வொரு பிள்ளைகள் மீதும் நீர் மனம் இரம்பிக் கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. ஆண்டவரே, இந்த நாட்களிலும் கூட அநேக பிள்ளைகள் போதை வஸ்துகளுக்கு அடிமையாகி என் ஆண்டவர் கொடுத்த ஆற்றலை இழந்து போய் இருப்பதை பார்க்க முடிகின்றது. இந்த நாளிலும் தகப்பனே, யார் யாரெல்லாம் மதுவுக்கும் மாதுவுக்கும் அடிமையாகி இருக்கிறார்களோ, விலை மாதரோடு உறவு கொண்டு அசட்டு துணிவோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, அவர்களை பாவத்தில் விழ செய்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். விலை மாதராக அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களை மன்னித்து நீர் அவர்களை ஏற்றுக்கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே அநேக பிள்ளைகள் உம்மை தேடி நாடி வந்திருக்கிறார்கள். என் ஆண்டவருடைய விருப்பத்தை நிறைவேற்றும்படியாக வந்திருக்கிறார்கள். என் ஆண்டவருடைய குரலை கேட்பதற்காக வந்திருக்கிறார்கள். என் ஆண்டவரோடு உறவாடுவதற்காக, என் ஆண்டவருடைய கரத்திலிருந்து எனக்கு ஏதாவது ஒரு அற்புதம் நடக்குமா, என் ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையில் கடந்து வர மாட்டாரா என்கின்ற எண்ணத்தோடு உம்மை நாடி வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் இந்த நாளிலே கருணை கண் பார்ப்பீராக. ஆண்டவரே, ஒடுக்கப்பட்ட பிள்ளைகளோடு நீர் கூட இருக்கக்கூடிய தெய்வமாய் இருக்கின்றீர். முழு இதயத்தோடும் உம்மை புகழக்கூடிய பிள்ளைகளை நாடி வருகின்றீர். திரு பாடல்கள் ஒன்பதாவது அதிகாரம் ஒன்பதாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றன. ஒடுக்கப்படுவோருக்கு ஆண்டவரே அடைக்கலம், நெருக்கடியான வேளைகளில் அவரிடம் புகலிடம் பெறுவதே அடைக்கலம் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். அது வார்த்தையின்படி இந்த நாளிலே அடைக்கலம் தேடி வந்திருக்கக்கூடிய எங்களை நீர் அறிந்திருக்கின்றீர். எங்களுடைய நம்பிக்கையை அறிந்திருக்கின்றீர், விசுவாசத்தை தெரிந்திருக்கின்றீர். ஆண்டவரே, உம்மை நாடி தேடி வருவோரை நீர் ஒரு நாளும் கைவிட்டதாக எந்த ஒரு சரித்திரத்திலும் சொல்லப்படவில்லை தகப்பனே. உமது அளவு கடந்த இரக்கத்தினால் ஒவ்வொருவர் மீதும் இறங்கி ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்களை நீர் கருணை கூர்ந்து அந்த துன்பங்களில் இருந்து அவர்களுக்கு விடுதலை கொடுப்பீராக. ஆண்டவரே, உமது பெயர் உலகெங்கும் விளங்கும்படியாக யார் யாரெல்லாம் உமது பணியை தொடர்ச்சியாக செய்து கொண்டு இருக்கிறார்களோ, மழை பிரதேசம், வெயில் பிரதேசம், குளிர் பிரதேசம் என்று பாராதபடி உமது வார்த்தைகளை அறிவித்துக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை நீர் பாதுகாத்துக் கொள்வீராக. ஆண்டவரே, ஒவ்வொருவரும் புனித தன்மையோடு வாழ்வார்களாக. பரிசுத்தத்தில் நிலைத்து இருந்து என் ஆண்டவர் கொடுக்கக்கூடிய அனைத்து அருள் வாக்குகளையும் பெற்றுக்கொண்டு அதை மற்றவர்களுக்கு அறிவித்து அநேக பேரை உமது திரு சமூகத்திற்கு அழைத்து வரக்கூடிய பிள்ளைகளாய் ஒவ்வொருவரையும் மாற்றிவிட வேண்டுமாய் உமை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் ஆண்டவரே, உம்மையே நாங்கள் போற்றி பாடுகின்றோம், உம்மையே நாங்கள் புகழுகின்றோம். நீரே எங்களுக்கு தலைவராய் இருக்கின்றீர். உம்மை என்று வேறு செல்வம் எனக்கு இல்லை தகப்பனே என்று சொல்லி உம்மோடு உறவாடி கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையும், யார் யாரெல்லாம் விண்ணப்பம் செலுத்தியிருக்கிறார்களோ அவர்களையும், யார் யாரெல்லாம் இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிறார்களோ அவர்களையும் அவருடைய குடும்பங்களையும் நீர் தொடுவீராக. அவர்களை முன்னிலைக்கு கொண்டு வருவீராக. முன் முன்னிலையில் நிறைவான மகிழ்ச்சி உண்டு, உமது வலப்புறத்தில் எப்போதும் பேரின்பம் உண்டு என்பதை அறிந்து கொண்டு அணு தினமும் அதிகாலையிலே விசுவாசத்தோடு உம்மை நோக்கி கூப்பிடுவார்கள் ஆக. நீர் அவர்களுக்கு மறுமொழி அளிப்பீராக. ஆண்டவரே, அவர்கள் பக்கம் நீர் செவியை திருப்பி அவர்களுடைய வாழ்க்கையிலும் குடும்பத்திலும் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தையும் எடுத்து மாற்றி ஆண்டவரே உமது சித்தத்தை நிறைவேற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலும் நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். நோயினால் அவதிப்பட்டு கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இந்த நாளில் என் ஆண்டவருடைய பாதுகாப்பு இருந்தால் நான் மகிழ்ச்சியாய் இருப்பேனே என்று சொல்லி உமது மகிழ்ச்சியை தேடி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். நோய்வாய்ப்பட்டு இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் தொட்டு குணமாக்கி அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்திட வேண்டும் ஆய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, இந்த நாளிலும் நேற்றும் என்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த நாளிலே இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன்.
பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, தொடர்ந்து உமது பிள்ளைகளாகிய எங்களுக்காக பரிந்து பேசிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.